எல்லாருக்கும் வணக்கம். போன எபிசோடு பார்த்து இந்த எபிசோடு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சீரிஸ் பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹீரோ அந்த வேலைக்காரனை பார்த்து கேட்குறான், என்னது 6 வருஷம் ஆயிடுச்சா? எப்படி 6 வருஷம் ஆயிடுச்சு? ஆமாம் மாஸ்டர், உள்நாட்டு போரெலாம் நிறைய நடக்க ஆரம்பிச்சிச்சு, அதிலிருந்து நடந்து முடிஞ்சு இப்போ 6 வருஷம் ஆகுது அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் சொல்லிகிட்டு இருக்கான். என்ன நான் அந்த டெக்னிக்கை பயன்படுத்தினா கொஞ்ச நாள் வராமல் 6 வருஷம் சென்று வந்திருக்கானா? இதனால் நம்பவே முடியலை, கண்டிப்பாக இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். அதோட அங்கேருந்த ஹெவன்லி டீமன் எங்கே போனான்னு யாருக்கும் தெரியலையாம், அவன் எப்போ வருவான்னு யாருக்கும் தெரியலையாம். அதனாலே முரிம் அலையன்ஸை சேர்ந்தவங்க அதை நினச்சி பயந்துக்கிட்டே இருக்காங்க. ஹெவன்லி டீமன் எப்போ வருவான்னு யாருக்கும் தெரியாமல் இருக்கிறதே ரொம்ப பெரிய பயமாக இருக்குது அப்படின்னு அந்த வேலைக்காரன் ஹீரோட்ட சொல்லிகிட்டு இருக்கான். உண்மையிலேயே ஹெவன்லி டீமனை காணுமா? என்னால் இதை நம்பவே முடியலை அப்படின்னு ஹீரோ அந்த வேலைக்காரனை பற்றி கேட்குறான். அப்படின்னா என்னோடய மாஸ்டர் நான் உயிரோட இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியலையே, நான் இப்போ என்ன பண்ணுறது? என் மாஸ்டருக்கு என்ன நடக்குதுன்னு தெரில. நான் இப்போ டியான்சன் மலைக்கு ஓடி போகிறத தவிர வேறு வழி இல்லை. என் மாஸ்டரை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னா என்கிட்ட இப்போ காசு இல்லை, சரியான தகவலும் இல்லை. கரெக்டான தகவலை தெரிஞ்சுக்கிட்டு நான் என் மாஸ்டரை போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். அந்த துரோகிகள் என்ன மாஸ்டரை கண்டுபிடிக்கலன்னா நான் தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாகணும். அவங்களுக்கு என்ன மாஸ்டர் கிடைக்கலன்னா கண்டிப்பாக அடுத்து நடக்கிற ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போய், அதுவும் டேங்க்லால் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன், அங்கே பவர்ஃபுல்லான மார்ஷல் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வருவாங்க. அதில் ஒருத்தர் தான் 10 மார்ஷல் ஆர்டிஸ்ட்லேயே பெஸ்ட்டாக சிறந்து விளங்குன ஒருத்தர் டாங் மூன் ஹியூக். கண்டிப்பாக அவர் பிளாக் ஃபேக்ஷனுங்கிற ஒரு ஃபேக்ஷனை உருவாக்கிட்டு இருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். அந்த ஃபேக்ஷனில் ஒண்டி நான் போய் சேர்ந்துட்டேன்னா கண்டிப்பாக என்னால் எல்லா தகவலையும் கண்டுபிடிக்க முடியும் அவங்களோட குரூப்பில் இருந்தே அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கு. அதோட என்னோடய மாஸ்டரை கண்டுபிடிக்கிறதுக்கான சதவீதமும் அதிகரிக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கும் போதே அங்கிட்ட ஒரு ஸ்பைடர் மட்டும் இருக்குது. அது சொல்லுது, நீ அந்த 12 டைகர் பிஸ்டில் நல்லா மாஸ்டர் ஆக போகிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த ஸ்பைடர் ஹீரோ பார்த்து சொல்லிகிட்டு இருக்கு. ஹீரோ சொல்கிறான், இந்த டெக்னிக் என்னோடய உடம்பை வலிமைப்படுத்தும். இந்த டெக்னிக்கை பயன்படுத்தினா அவனோட உடம்பே ஒரு ஆயுதமாக மாறிடும். அதனால தான் இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி என்னோடய உடம்பை நான் இப்படி மாற்றிருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கோட இந்த பாய்சன் ட்ராகன் டெக்னிக் என்னோடய டிமானிக் ஆர்ட் எல்லாத்தையும் கலந்து என்னோடய டெக்னிக்கை நான் ஒரு நிலையாக கொண்டு வரணும் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான்.
அப்படி பேசிக்கிட்டே ஸ்பைடரை பார்த்து ஹீரோ கேட்குறான், ஆமாம் என்னடா இவ்வளோ பெரிய மாத்திரையாக இருக்குது, இது என்ன என்னை போட்டு தள்ளதுக்கு எதுவும் பிளான் போட்டிருக்கியா அப்படின்னு அந்த எட்டுக்கால் பூச்சை பார்த்து ஹீரோ கேட்குறான். அதெல்லாம் இது இல்லை, அதெல்லாம் இது இல்லை, இது உங்களுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கேன் அப்படின்னு அந்த ஸ்பைடர் ஹீரோ பார்த்து சொல்லிட்டு அந்த ஸ்பைடருக்குள்ளே ஒரு எல்ட்ரோட சோலை தான் வச்சுருக்கான் ஹீரோ. ஹீரோ சொல்கிறான், என்ன உன்னையும் அந்த மாத்திரை மட்டும் மாற்றி நான் சாப்பிட்றணுமா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். இல்லை இல்லை, நான் உங்களுக்கு நல்லா தான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு அந்த பூச்சி கடந்து கதறிக்கிட்டு இருக்கு. ஹீரோ மாத்திரை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
நின்றுக்கிட்டே ஹீரோ அந்த
ஸ்பைடரை பார்த்து கேட்குறான் ஹீரோ, ஆமாம் அந்த டார்க் டிவிஷன் இப்போ எங்கே இருக்குது? அது எனக்கு தெரியல மாஸ்டர், ஆனால் நான் பயணம் போது அது எங்கே இருக்குன்னு நான் மறந்துட்டேன். ஆனால் இப்போ அவன் ட்ரைனிங் முடிச்சுட்டு திரும்பி வந்திருக்கான்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு ஹீரோ கிட்ட அந்த ஸ்பைடர் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆமாம் அவன் பேர் என்ன சொன்னேன்? Thank you சாங்கா ஏதோ ஒன்று. ஆமாம் மாஸ்டர், அவங்க இப்போ திரும்பி வராராம், லார்டு திரும்பி வர்றதுனால அவன் இங்கே வரான்னு நான் கேள்விப்பட்டேன். அதோட அவன் அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு ஏதோ சதி திட்டம் உங்களுக்கு எதிராக தீட்டுற மாட்டேன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு அந்த ஸ்பைடர் ஹீரோட்ட சொல்லிகிட்டு இருக்கு. ஆனால் எங் மாஸ்டர் உங்களை பற்றி அவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், நீங்கள் எப்படிப்பட்ட ஆளுன்னு, பைத்தியக்கார பையன், உங்களுக்கு தெரியாமல் வந்து உங்கள்கிட்ட மொதல் போகிறான் அப்படின்னு சொல்லுது அந்த ஸ்பைடர். ஹீரோ அதை சாப்பிட்டுக்கிட்டே யோசிக்கிறான். அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை எப்படியாச்சும் கீழே தள்ளிடலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களா? தெரியும் தெரியும், லார்டு வந்தோடனே அவர் முன்னாடியே என்னை அவமானப்படுத்தி என்னோடய மாஸ்டர் யாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்னை அவமானப்படுத்தி அவளோட பையனை அவன் வந்து இங்கே எங்களாட அறிவிக்கலான்னு நினைக்கிறான், அதுதானே அப்படின்னு ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கான். அந்த ஸ்பைடர் சொல்லுது, ஆமாம் ஆமாம் உங்கள்கிட்டலாம் என்ன பண்ண முடியும், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு அந்த ஸ்பைடர் சொல்லுது. ஓ அப்போனா அந்த விழாவில் என்னை தோக்கடிச்சு என்னை அவமானப்படுத்தணும், அதான் அவங்களோட முடிவா அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். எங் மாஸ்டர் நான் உள்ளே வரலாமா அப்படின்ட்டு ஒருத்தவங்க கூப்பிட்றான். சரி சரி உள்ளே வாடா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன் அப்படின்ட்டு அந்த வேலைக்காரன் ஹீரோ கிட்ட சொல்கிறான். ஹீரோ அதை பார்த்து கேட்குறான், என்னடா அது எதை கொல கொலன்னு இருக்குது, அது வந்து பெரிய மென்டார் உங்களுக்கு கொடுக்க சொன்ன மருந்து, அது எனக்கு எதுக்குடா, எனக்கு தான் சாப்பாடே கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களே அப்படின்னு ஹீரோ அவனை பார்த்து கேட்குறான். என்னன்னு தெரில, பெரிய மென்டார் உங்களோட சக்தியெல்லாம் திரும்பி கொண்டு வரதுக்கு இந்த மருந்தை கொடுக்க சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு அந்த வேலைக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கான். டேய் வெளிப்படையாகவே தெரியுதுடா நீங்கள் எனக்கு சதி பண்ணுறீங்கன்னு, அதை ஏன்டா இப்படி சுற்றி வளைச்சி தலையை தொட்டு முக்க தொடுறீங்க? சரிடா நான் என்ன இப்போ எதுவும் கேட்காம இதை வாங்கி குடிக்கணும் அவ்வளோதானே, ஐயையோ நம்ம தான் சிக்கிக்கிட்டோமோ அப்படின்னு அந்த வேலைக்காரன் பார்த்துக்கிட்டு இருக்கான். குர்றா இங்கே அப்படின்னு வாங்கி ஹீரோ மடக்கு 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 மடக்குன்னு எல்லாத்தையும் குடிச்சிடறான் ஹீரோ. பைத்தியக்காரங்க, டிராகன் பாய்சன் எசன்ஸை ட்ரைனிங் பண்ணுற என்கிட்ட போய் இந்த விஷம்லாம் ஒர்க் ஆகும்னு நினச்சிட்டாங்களோ அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அதில் என்னென்ன பாய்சன் கலந்துருக்குன்னு சொல்கிறான் ஹீரோ. ஓஹோ, சோல் பர்னிங் பீஸுன்னு அதோட 5 முக்கியமான விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்காங்களே இந்த பைத்தியக்காரங்க. சை, இன்னும் கொஞ்சம் நிறைய சேர்ந்தா நல்லா இருந்திருக்கும், நம்மளுக்கு கொஞ்சம் சக்தியும் அதிகமாக கிடச்சிருந்துருக்கும் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். இதை பயன்படுத்துறது மூலம் கண்டிப்பாக என்னோடய டெக்னிக்கெலாம் வேறு லெவலில் போயிடும். ஆனால் இதை தொடர்ச்சியாக குடிச்சிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக இது ஒரு பின்விளைவு இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாயிருவோம் அதை தொடர்ச்சியாக குடிச்சிக்கிட்டே இருந்தால் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அவளோட மைண்டையும் லாஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் இது எனக்கு பிரச்சனை கிடையாது, இதில் கொஞ்சோண்டு அளவு தான் விஷத்தை கலந்துருக்காங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அட்டாச்சை, அந்த பைத்தியக்காரி சூனியக்காரி அவன் என்னோட யங் மாஸ்டருக்கு என்ன அந்த விஷத்தை கலந்து கொடுத்து வச்சிருக்கான், கண்டிப்பாக அவள் சூனிய பண்ணி தான் உங்களை ஜெயிக்கிறதுக்கு வரான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த ஸ்பைடர் கடந்து கத்திட்டு கிடக்கு. ஹீரோ அந்த ஸ்பைடரை முறைச்சி பார்த்து, டேய் நீ ரொம்ப பேசுகிறடா, போயிட்டு அந்த பைத்தியக்காரிக்கு யார் இந்த மந்திரத்தெல்லாம் போட்டு கொடுக்குறான்னு கண்டுபிடிச்சிட்டு வா, ஓகேவா, இந்த விஷத்தை கலந்ததும் யாருன்னு கண்டுபிடி. ஓகே சார், இந்தா கிளம்பிட சார் அப்படின்னு அந்த ஸ்பைடர் அங்கேருந்து கிளம்பிருச்சு. அப்படின்னா இந்த விஷத்தை எனக்கு கொடுத்து அவங்க என்னை ஒரு பைத்தியமாட்டம் ஆக்கி அவங்க கட்டுப்பாட்டு கீழேயே வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க.
நான் இதை கொஞ்சம் ஏற்றுக்கிறேன் தான். என்னை கட்டுப்படுத்தணும்னு நினச்ச அந்த மந்திரவாதி எவன் நான் முதல்ல பார்க்கணும். அதுக்கு எங்கிட்டு என்னை முதல்ல உங்களால் கட்டுப்படுத்த முடியும்னு நினச்சிங்களாடா? இந்த பைத்தியமாக மாற்றுறதை வச்சு என்னை உங்களால் பைத்தியமாக மாற்ற முடியுமாடா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அவனை பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ஆசையாக இருக்கேன்டா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அங்கே கட் பண்ணி இப்போ ஹீரோட்ட ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கான். நான் தான் உங்களுக்கு மார்ஷல் ஆர்ட் சொல்லித்தர போகிறேன், இனிமேல் நான் சொல்லித்தரத்தை நீங்கள் கற்றுக்கலாம், அது கொஞ்சம் நேரம் ஆகிட்டு தான், ஆனால் நான் நல்லா சொல்லித்தரேன் அப்படின்னு அவன் சோம்பேறித்தனமாகவே ஹீரோட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரு மாஸ்டர் வந்து என்னோடய பேரை தான் டாங்கின்னு, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் மார்ஷல் ஆர்ட்ஸு அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த டேங்க்லாண்ட்லேயே 5 மார்ஷல் ஆர்டிஸ்டில் இவனும் ஒருத்தன். நல்ல சக்தி வாய்ந்தவன் தான், ஆனால் பார்க்க கொஞ்சம் வயசான மட்டும் தெரியுது. எவ்வளோ சக்தி வாய்ந்த மார்ஷல் ஆர்ட்ஸாக கற்றுக்கிட்டு இருந்திருப்பான்னு பார்ப்போம் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். 4 நாளில் லாடு இங்கே வந்துடுவார் சரியா, அதுக்குள்ளேயும் நீ உன்னால் எவ்வளோ கத்திரிக்காய் எல்லாம் சொல்லி காட்டிடு, நானே என்னால் முடிஞ்சால் கற்றுக் கொடுத்துட்றேன். அதோட முக்கியமாக நீ என்னென்ன கத்திரிக்கன்னு கவனிக்கிறதா என்ன இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு அவன் யோசிச்சு பார்க்குறான். ஹீரோவோட சித்தி ஹீரோக்கிட்ட ஹீரோ வந்து என்ன பண்ணுறான், என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கான் எல்லாத்தையும் என்கிட்ட கரெக்டாக சொல்லிடணும், அவன் ஒன்றையும் ஜெயிச்சிடவே கூடாது அப்படின்னு ஹீரோவை பற்றி சொன்னதெல்லாம் அவன் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ அவங்க வச்சுருக்க அந்த மந்திரம் சூனியத்தெல்லாம் வச்சு என்னை காலி பண்ணிட்டு என்னை அவமானப்படுத்தி லாடு முன்னாடி நான் தோற்று போய் அவமானப்பட்டு ஓடணும், இதுதான் அவங்க போட்டிருக்க பிளானு. இது எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு ஹீரோ வச்சுக்கிட்டு இருக்கான். சரி இப்போ நீங்கள் எனக்கு என்னத்தை சொல்லிக் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். உனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் ஒரு காவே ஒரு ஸ்பெஷலாக ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸை நான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த மாஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஹீரோ கேட்குறான், என்னது தேர்ந்தெடுத்த மார்ஷல் ஆர்ட்ஸா? ஆமாம் ஆமாம், 2 வாட்டிலாம் காட்ட மாட்டேன், ஒரே வாட்டி தான் காட்டுவேன், ஒழுங்காக பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்டர் அந்த டெக்னிக்கை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரு. என்னது ஷேடோ மட்டும் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு நகர்ந்து போகிறானோ அப்படின்னு ஹீரோ ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். டேய் நல்லா பார்த்துக்க, இதுதான் ஷேடோ ஸ்டெப்பு. என்னது இதுதான் ஷேடோ ஸ்டெப்பா? ஆமாம், உங்கள் யங் மாஸ்டர் என்னத்தை பயன்படுத்துவான்? அவனும் இது மட்டும் தான் பயன்படுத்துவான். நான் இப்போ சொல்லிக் கொடுத்தேன்னே இது வந்து பேசிக் தான், இதோட அட்வான்ஸ் வெர்ஷன் அவன் பயன்படுத்துவான் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் மாஸ்டர் சொல்லிட்டு. ஓ அப்போனா என்ன எல்லாரும் முடியும் மட்டமாக கட்டுறதுக்கு இப்படி பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த ஷேடோ டெக்னிக் ரொம்ப பெருசஸானது. இதோட பாய்சன் டெக்னிக்கும் அதோட கில்லிங் டெக்னிக்கும் பயன்படுத்தினா எவ்வளோ பிரமாதமாக இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு ஹீரோட மாஸ்டர் ஹீரோட்ட சொல்லிக்கிட்டு இருப்பான். அதோட நான் இந்த தெரியுத ஸ்டெப்லாம் இதை பார்த்து நீ அந்த டெக்னிக்கை நல்லா கற்றுக்கலாம், அதனால தான் நான் ஸ்டெப்லாம் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு ஹீரோ மாஸ்டர் ஹீரோ பார்த்து சொல்லி, சரி சரி நான் இந்த ஸ்டெப்புலாம் படிச்சு வச்சுட்டேன், இதை பார்த்து இன்னும் 4 நாளைக்குள்ளே கற்றுக்க. டேய் என்னடா சொல்லிட்டு போகிற, 4 நாளைக்குள்ளே கற்றுக்கணுமா அப்படின்னு ஹீரோ அவனை பார்த்து கேட்பான். ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு ஹீரோ அவனை மாஸ்டர் கூப்பிட்றான். உனக்கு இப்போ என்னடா வேணும், அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்கேன்டா, நான் உங்களுக்கு ஒரு பெட்டு கட்டுறதுக்கு ஆசையாக இருக்கேன், 300 வெள்ளி நாணயம் இதை கட்டுறேன், நான் இப்போயே இந்த ஷேடோ டெக்னிக்கை பண்ணி காட்டிடுறேன், ஆனால் பெட்டுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா அப்படின்னு ஹீரோ அவனை பார்த்து கேட்குறான். இது டேங்லானோட ஸ்பெஷல் டெக்னிக்கு, இதை உடனே கற்றுக்கலான்னு இந்த முட்டாப்பை எப்படி யோசிச்சிருக்கலாம், பந்தயம் கட்டான பந்தயம் என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துப்போம் அப்படின்னு அந்த மாஸ்டர் யோசிச்சுக்கிட்டு இருக்கான்.
உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போல், சரி நான் ஆரம்பிக்கட்டுமா அப்படின்னு ஹீரோக்கு ஒரு டவுனில் சொல்கிறான். அவன் அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோ அப்போனா விடுங்க, நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு போகிற மாட்டம் போயிட்டுருக்கான். ஹீரோவை பார்த்து அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கான், டேய் என்னடா சொல்லிட்டு போகிறேன்னு. ஹீரோ அங்கே போய் நின்றுட்டு சரி இப்போ என் டெக்னிக்கை காட்டுறேன் அப்படின்ட்டு ஹீரோ சரட்டுன்னு அங்கே மறையிற மாட்டம் தெரியுது. ஸ்பிளிட் செகண்டில் அவனுக்கு பின்னாடி வந்துடுறான். எப்பட்றா லேய் அதுக்குள்ளேயும் எப்பட்றா கற்றுக்கிட்டான் அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கான் அவன். ஹீரோ சிரிச்சுக்கிட்டே, எப்பா 30 வெள்ளி நாணயலுங்க நான் எடுத்துக்கிறேன், சரி நான் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போகிறான். இதோட இந்த எபிசோடு முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். See you bye. நான் தான் உங்கள் RK anime lover.